வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் மார்கழி மாத திருவிழா. திருவிழாவை முன்னிட்டு கோவில் வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வாழைமர தோரணங்கள், பலவித அலங்காரங்கள்னு ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கிறது. வருடத்தின் கடைசி நாள் கணபதி பூஜையில் ஆரம்பித்து மகா ஹோமம், 108 சங்காபிஷேகம், கலசாபிஷேகம்னு தொடர்ந்து ஒரு ஒரு பூஜைகள் நடைபெற்றது. அதே போலவே வில்லிசை பண்பொழி மாரியம்மாள் குழுவினர்களுடைய வில்லிசை சிறப்பாக நடைபெற்றது. அதே போல் செல்வி மாதவி குழுவினர்களுடைய வில்லிசை, அதைத் தொடர்ந்து ராமர் முருகேசன் குழுவினர்களுடைய வில்லிசை, மேலும் பலவித கலை நிகழ்ச்சிகள்னு சொல்லி வருடத்தின் கடைசி நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதே போல் நள்ளிரவு வான வேடிக்கைகள், அதனைத் தொடர்ந்து மீண்டும் கலை நிகழ்ச்சிகள்னு ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்றைய நாள் ஜனவரி 1, 2025 ஆங்கில புத்தாண்டு பிறப்பு. அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமையட்டும். இன்று 1008 பால்குட அபிஷேகம் நடைபெறவிருக்கிறது. இந்நேரத்துக்கு ஊர்வலம் ஆரம்பிச்சிருக்கோம். பால்குட ஊர்வல வீடியோக்கள் கிடைக்கும் பட்சத்தில் அதனையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஆண்டை இனிதாக துவங்குவோம். அனைவரும் அவர் அவர்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்கள். நேரில் சென்று வழிபட முடியாவிட்டாலும் நினைத்தபடியே மனதில் நினைத்து குலதெய்வ வழிபாட்டோடு ஆண்டை துவக்குவோம். அனைவருக்கும் இந்த ஆண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமையட்டும். நினைத்த காரியங்களெல்லாம் அம்பாள் நடத்தி தரட்டும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.